ஹலோ வணக்கம். இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னா, சிம்பிளாக சீக்கிரமாக செய்யக்கூடிய எறா தொக்கு, தக்காளி தொக்கு. இந்த தக்காளி வந்து நான் கையில் கட் பண்ணல, வெங்காயமும் கையில் கட் பண்ணல. மிக்சியில் ஒரு 2 சுற்றி சுற்றி அது நம்ம கையில் கட் பண்ணால் எப்படி பண்ணணுமோ அது மாதிரி சீக்கிரமாக கட் பண்ணி வச்சுக்கணுங்க. ஒரு 4 வெங்காயம் தனியாக வந்து இது மாதிரி மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக இது கட் பண்ணி வச்சுக்கினேன். தக்காளியும் அது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கினேன். இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்ட பிறகு, கடுகு நல்லா வெடித்த பிறகு மிக்சியில் ஒன்றும் பாதியமாக துண்டு பண்ண வெங்காயத்தையும் கறிவேப்பிலையும் போட்டு வதக்கிட்டேங்க. சீக்கிரமாக சிம்பிளாக ஒரு சமையலை முடிக்கணுன்னா என்ன செய்யணும்னு சொல்லிட்டு தான் நான் காட்டுறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கினேன். சீக்கிரமாக வதங்கும். ஒரு 2 வதக்கு வதக்கின பிறகு இதில் எறாவை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் அதே போல் மிக்சியில் போட்டு சீக்கிரமாக ஒரு 2 நிமிஷம் தாங்க வெங்காயத்தையும் அந்த தக்காளியும் மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக கட் பண்ணுறது. நல்லா வதங்கியாச்சு. மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்தது நான் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் மஞ்சள்தூள் போடுறேன். தனியாத்தூள் கொஞ்சம் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். போட்டு இந்த எண்ணெயிலே வதக்கணும். இப்போ தக்காளியை நம்ம வந்து மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன்ல, அதை போட்டுட்டு வதக்கணும். இப்போயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டுனா சேர்த்துக்கலாம். உப்பு எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஒரு 1/2 கிலோ எறா வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன்.
இது நல்லா வதங்கின பிறகு அதை போட்டு ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் இது வேக விட்டால் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். சண்டேயில் வந்து நம்ம வந்து சீக்கிரமாக வெங்காயம் கட் பண்ணுறது லேட் ஆகும் இல்லைங்களா, அதனால் வந்து இதை மிக்சியில் இது மாதிரி போட்டு சட்டுன்னு செஞ்சு இறக்கிடலாம். இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து தண்ணியே தேவையில்லை. இந்த தண்ணியிலே வந்து இந்த தக்காளியிலையும் அந்த இறாலையும் விடுற தண்ணியிலே வெந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2-3 தடவை நம்ம வந்து அது கலரி விடணும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துன்னு சொல்லிட்டு மறுபடியும் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கினேன். உங்களுக்கு இப்போது காரம் உப்புலாம் டெஸ்ட் பண்ணிட்டு எது சேர்க்கணுமோ காரத்தையும் உப்பையும் சேர்த்து விடலாம். அந்த டைமில் இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் விடலாம். இதுக்குள்ளே வெந்துடும் இறா. கிரேவியும் அது வந்து நல்லா திக்காக வந்துச்சு. எண்ணெயும் மேலே வர ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோதாங்க. சீக்கிரமாக நம்ம செஞ்சு தொக்கை சாப்பிட்டு பாருங்கள். சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டாக நல்லா சுவையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.